அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல சிம்மராசி அன்பர்கள் இந்த ஒரு கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்கனாலே இந்த ஆண்டு முடியறதுக்குள்ள உங்க பிரச்சனைகள் நிச்சயம் தீரும். இதுக்கு முன்னாடி சிம்மராசி அன்பர்கள் எந்த பிரச்சனைக்கு எந்த கோவிலுக்கு போகலாங்கிறத கொடுத்திருப்போம். ஆனா இந்த பதிவுல முழுக்க முழுக்க உங்க சகல பிரச்சனைகளும் தீரத்துக்கு இந்த ஒரே ஒரு கோவிலே போதும். அது என்ன கோவில், எப்போ போகலாங்கிறத பத்தி தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவுல பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் மகம் 1 2 3 4 பாதங்கள், பூரம் 1 2 3 4 பாதங்கள், உத்திரம் 1ஆம் பாதத்தை உள்ளடக்கியது சிம்மராசி. சிம்மராசிக்கு அதிபதி சூரிய பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். முதல்ல சிம்மராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இரண்டாவது குடும்பம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, மூன்றாவது பிரச்சனை திருமண வாழ்க்கை சார்ந்த பிரச்சனை, திருமணம் சார்ந்த பிரச்சனை, நான்காவது பிரச்சனை என்னன்னா வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனை, ஐந்தாவது தனி மனித மரியாதை, சுய மரியாதை. இந்த ஐந்தும் கிடைக்க சிம்மராசி அன்பர்கள் இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க. சூரிய பகவான் அதிபதியா கொண்டவர்களா இருந்தாலும் சரி, தனக்கு மேல ஒர்க் பண்றவங்க யாரா இருந்தாலும் சரி, எப்படிப்பட்டவங்களா இருந்தாலும் சரி, ஒரு வேலைன்னு வந்துட்டா ரொம்ப பர்ஃபெக்டா இருப்பாங்க. உண்மையாவும் நேர்மையாவும் இருப்பாங்க இந்த சிம்மராசி அன்பர்கள். மனசளவுல பல விஷயங்களை போராடி போராடி தோற்றுக்கிட்டே இருப்பாங்க. ஒரு ஆசைப்பட்ட விஷயம் ஒண்ணு இருக்கலாம், ஆனா நடந்தது வேற ஒரு விஷயமா இருக்கலாம். பிடிக்காத வாழ்க்கை துணையை கூட திருமணம் பண்ணிக்கிட்டு ஏமாற்றத்திலும் பிறருக்கு மகிழ்ச்சி கொடுக்கணும், சந்தோஷத்தை கொடுக்கணும்னு நினைச்சு வாழக்கூடியவங்க இந்த சிம்மராசி அன்பர்கள் தான். சிம்மராசிக்காரங்க தனக்கு ஒரு வேளை சாப்பாடு இல்லைன்னா கூட பரவாயில்ல, தன்னை நம்பி வந்தவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும். எனக்கு துரோகமே பண்ணவங்களா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு கூப்பிட்டு பேசுனாங்கன்னா அவங்களுக்கு நான் உண்மையா இருப்பேன். இப்படி பல விஷயங்களை ரொம்ப நேர்மையா கையாளக்கூடிய நபர்கள் யாருன்னா சிம்மராசி அன்பர்கள். கண்டக சனி நடந்துட்டு இருக்கு. 2024ஆம் ஆண்டுல உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். குரு பகவான் பாக்கியஸ்தானத்துல இருக்கார், பலமா இருக்கார். ஒரு சில பேர் வேலைக்கு போகாம இருக்க மாட்டாங்க, மேக்சிமம் வேலைக்கு போவாங்க. ஆனாலுமே பிடிச்ச வேலையா இருக்காது, படிச்ச படிப்புக்கு ஏத்த மாதிரி வேலை இருக்காது. ஏன் அந்த வேலை செய்யும் இடத்துல நமக்கு கீழே இருக்கவங்க, நமக்கு கீழே ஒர்க் பண்றவங்க கூட பெரிய சம்பளம், நம்மளை விட அதிக சம்பளம் வாங்கலாம். ஏன் நம்மளை விட கம்மியா கூட படிச்சிருக்கலாம். ஏன் அவங்க கூட நமக்கு ஒரு மரியாதை கொடுக்காம நம்மளை ட்ரீட் பண்ணுவாங்க. சில நேரங்கள்ல நமக்கு ஆர்டர் போடுவாங்க. நம்மளை விட கீழ்நிலையில இருக்கவங்க அவங்களுக்கு ஒண்ணுமே தெரியலனாலும் நமக்கு ஆர்டர் போடுவாங்க. எவ்வளோ விஷயங்கள், எவ்வளவோ வருத்தங்களை எல்லாம் தாண்டி தான் நம்ம வேலைக்கு போறோம். குடும்பத்துல விட்டு கொடுத்து வாழறோம். ஓப்பனா சொல்லணும்னா குடும்பத்துக்காக நிறையவே விட்டு கொடுத்து வாழறவங்க சிம்மராசிக்காரங்க தான். சுத்தி உள்ளவங்க சிம்மராசி அன்பர்களை பெருசா புரிஞ்சுக்கவே மாட்டாங்க. சுத்தி உள்ளவங்களை பத்தி பேசும்போதெல்லாம் சிம்மராசி அன்பர்களுக்கு அவ்வளோ வலிக்கும். ஏன்னா அவ்வளோ நம்பிக்கை துரோகங்களை ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க, பார்த்திருப்பாங்க. பணத்தை ஒரு வெத்து பேப்பரை கூட நம்பி சைன் பண்ணக்கூடிய ஒரு நம்பிக்கை சிம்மராசி அன்பர்களுக்கு உண்டு. சிம்மராசி அன்பர்கள் ஒருத்தவங்க மேல பாசம் வச்சுட்டாங்கன்னா ஏமாந்து போவாங்க. வெளியில பாக்குறதுக்கு பலாப்பழம் மாதிரி சிம்மராசி அன்பர்கள் ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருப்பாங்க. சரியா பேச மாட்டாங்க. சில நேரம் பக்கத்துல உட்கார்ந்தா கூட பெருசா பிடி கொடுத்து பேசக்கூட மாட்டாங்க. சில நேரம் முகத்தை திரும்பி கூட உட்கார்ந்துருப்பாங்க. ஆனா பழகி பாருங்க, நம்ம கிட்ட கரையிற அளவுக்கு அந்த அளவுக்கு ரொம்ப சாஃப்ட் டைப்பா தான் இருப்பாங்க. ரொம்ப நல்லாவே பழகுவாங்க. அந்த மாதிரி ஒரு நட்பு, அந்த மாதிரி ஒரு மனுஷங்க கிடைக்கவே மாட்டாங்கங்கிறது தான் உண்மை. பொதுவாகவே சிம்மத்துக்கும் மிதுனத்துக்கும் அப்படி ஒரு அட்டாச்மெண்ட் இருக்கும். அதே மாதிரி சிம்மத்துக்கும் மகரத்துக்கும் சுத்தமா ஒத்து போகவே போகாது. சிம்மத்துக்கும் மீனத்துக்கும் கொஞ்சம் கூட ஒத்து போகாது. ஒருவேளை சிம்மமும் மீனமும் கல்யாணம் பண்ணிட்டாங்க அப்படின்னா பேருக்கு வாழறாங்கிறது தான் அர்த்தம். இல்லைன்னா யாராவது ஒருத்தவங்க விட்டு கொடுத்து வாழறாங்கன்னு அர்த்தம். மெயினா சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் தாய் மீது பற்று அதிகம் உடையவங்களா இருப்பாங்க. தன்னுடைய அம்மாக்காக ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணும், நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காக ஏதாவது ஒண்ணு செய்யணும், இப்படி ஒரு மைண்ட் செட் எப்பவுமே சிம்மராசி அன்பர்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். நம்ம கிட்ட ஒருத்தவங்க வந்து ஒரு ஹெல்ப் கேட்கறாங்க அப்படின்னா அவங்க எதிரியாவே இருந்தாலும் ஹெல்ப் பண்ணுவாங்க. அவங்க நமக்கு நம்பிக்கை துரோகமே பண்ணியிருந்தாலும் சரி அவங்களுக்கு திரும்ப ஹெல்ப் பண்ணுவாங்க. ஆனா திருமணம்ங்கிறத தாண்டி குழந்தைங்கிற விஷயமே நிறைய சிம்மராசி அன்பர்களுக்கு ஒரு போராட்டமாவே இருக்கும். வேலை வாய்ப்புங்கிறது கை நிறைய சம்பளம் இல்லைனாலுமே ஆசைப்பட்ட வேலை பெருசா இருக்காது. அதோட முக்கியமான விஷயம் என்னன்னா, வாழ்க்கையில வேறொரு நபர், யாரோ ஒரு நபரை நம்ம நம்புறோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்க நம்மளை கஷ்டப்படுத்திட்டு போயிருப்பாங்க இல்லையா, அந்த நம்பிக்கை துரோகம். நம்ம நல்லா பழகி பேசி அவங்கள நம்பினதுக்கு அப்புறம் நம்மளை வேண்டான்னு சொல்லி விட்டுட்டு போயிட்டு அவங்கள நினைச்சு ஏங்க வைப்பாங்க, நம்மளை கெஞ்ச வைப்பாங்க, நம்மளை போராட வைப்பாங்க. நம்ம எந்த மாதிரி சுச்சுவேஷன்ல இருந்து எந்த அளவுக்கு இறங்கி வந்தாலும் சரி, நம்மளை ஜஸ்ட் பேப்பர் மாதிரி கசக்கி தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டே இருப்பாங்க. நம்ம எத்தனை தடவை கால் பண்ணாலும் சரி நம்மளை மதிக்க மாட்டாங்க. நம்ம அருமைய கேவலப்படுத்துறவங்க, அதிகம் கேவலப்பட்டு நிக்கிறவங்க நம்மளாதான் இருப்போம். ஒரு சில இடங்கள்ல தவறான சில ரிலேஷன்ஷிப் கூட ஏற்படலாம். தவறான நபரோட நம்ம பழகி அவங்களால நம்ம மனசு காயப்பட்டிருக்கலாம். ஆனா எல்லாமே நன்மைக்குன்னு நினைச்சுக்கோங்க. படிப்புல முன்னேற்றம் கண்டிப்பா சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு இருக்கும். ஆனா அதே நேரத்துல படிச்ச சில விஷயங்கள் நம்ம பார்த்து பார்த்து படிச்சிருந்தாலுமே சில நேரங்கள்ல மறந்து போயிடும். வேலையில நம்ம பக்கத்திலே இருக்கவங்க தான் நமக்கு மறைமுக எதிரியா இருப்பாங்க. நம்ம கூட நல்லா பேசுவாங்க, பழகுவாங்க, கூடவே இருப்பாங்க. ஆனா நமக்கு எதிரியா தான் இருப்பாங்க. ஏன்னே புரிஞ்சுக்க முடியாது. நம்மளை சுத்தி ஒரு பொறாமை குணம்ங்கிறது நிறைய இடத்துல இருந்துகிட்டே இருக்கும். நம்ம என்னைக்காவது ஒரு புது ட்ரெஸ் போட்டிருப்போம், என்னைக்கோ போட்டிருப்போம், அது கூட இன்னுமே நினைச்சு மனசுல ஒரு பொறாமை குணம் இருந்துட்டே இருக்கும். உடல் சார்ந்த பிரச்சனை, இதுதான் என் பிரச்சனைன்னு வெளியில சொல்ல முடியாத அளவுக்கெல்லாம் கூட ஒரு சிலருக்கு சிம்மராசி அன்பர்களுக்கு பிரச்சனை, அதுவும் பெண்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். இருந்தாலும் அதையெல்லாம் தாண்டி நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். குழந்தை பாக்கியம்ங்கிற விஷயம் ரொம்ப பெரிய சவாலா இருக்கும். வெளிநாடு போக முடியாதா, இதுதான் நம்ம வாழ்க்கையா, இதுக்கு மேல நம்மளால வாழ முடியாதா அப்படின்னு நம்மளையே நம்ம பொசுங்கிக்கிற அளவுக்கு இருக்கும் மனசுல. ஆனா இது அனைத்தும் இந்த ஒரே ஒரு கோவிலுக்கு போனா சரியாகுமானா நிச்சயமா சரியாகும். நிறைய பேர் நினைக்கலாம், இந்த மாசம் நமக்கு நேரம் நல்லா இருக்குமா, அடுத்த மாசம் நல்லா இருக்குமா, வரக்கூடிய மாதத்திலேயாவது அல்லது வரக்கூடிய வருஷத்திலேயாவது நமக்கு ஒரு விடிவு காலம் பிறக்காதா, நல்லது நடக்காதா அப்படிங்கிற ஒரு ஏக்கம் இருக்கும் இல்லையா? இவங்க போகாத கோவில் இல்லை, மனசுல அவ்வளோ வருத்தம். சில நேரங்கள்ல எவ்வளோ கோவில் போனாலும் எனக்கு மட்டும் நல்லதே நடக்கலையேங்கிற வருத்தத்துல கடவுள் மேல இருக்க ஒரு நம்பிக்கையே ஒரு சில நேரங்கள்ல சிம்மராசி அன்பர்களுக்கு குறைஞ்சு போயிருக்கும். ஏன்னா நம்ம அளவுக்கு யாரும் சுவாமி அந்த அளவுக்கு கும்பிட மாட்டாங்க. அவ்வளோ உருகி உருகி வேண்ட, நான் அவ்வளோ உண்மையா இருக்கேன், எந்த பாவமும் யாருக்கும் பண்ணல, ஆனா எனக்கு மட்டும் ஏன் கடவுள் இவ்வளோ பிரச்சனை கொடுக்கிறார், என்னை மட்டும் ஏன் இவ்வளோ சோதிக்கிறார்னு நினைப்பீங்க. ஆனா ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு கடவுள் கொடுக்கணும்னு நினைக்கிறத கண்டிப்பா கொடுத்துருவார். கவலைப்பட வேண்டாம், எதை நினைச்சும் ஃபீல் பண்ணாதீங்க. இந்த ஒரு கோவிலுக்கு மட்டும் நீங்க போயிட்டு வாங்க, உங்க என்டையர் கெரியரையே அப்படியே மாத்தும். உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்றத்தை கண்டிப்பா நீங்க கண்கூடா பாப்பீங்க. அவ்வளோ பெஸ்டான ஒரு கோவில், அவ்வளோ பாசிட்டிவான கோவில் அது. இந்த கோவிலுக்கு போகக்கூடிய சிம்மராசி அன்பர்கள் ஒவ்வொருவருக்குமே வாழ்க்கை பிரமாதமா இருக்கும். இந்த கோவிலால ரொம்ப சந்தோஷப்பட்டவங்க, நிறைய மனமகிழ்ச்சியை கண்டவங்க, கண்கூடா பார்த்தவங்க நிறைய பேர் ஏற்கனவே இருக்காங்க. லைவா போயிட்டு வந்து ரிசல்ட்டை பார்த்தவங்க நிறைய சிம்மராசி அன்பர்கள் இருக்காங்க. இது என்ன கோவில்னா, கும்பகோணத்திலிருந்து நன்னிலம் போகக்கூடிய வழியில ஸ்ரீ வாஞ்சியம் வாஞ்சிநாதர் கோவில். இந்த ஊர் பேரே ஸ்ரீ வாஞ்சியம் தான். திருவாரூர் மாவட்டத்துல இருக்கு இந்த ஸ்ரீ வாஞ்சிநாத சுவாமி திருக்கோவில். இந்த சிவாலயம் சென்று வணங்கி பாருங்க. சிம்மராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய மாற்றம் லைஃப்ல இருக்கும். யமனும் சித்திரகுப்தனும் தெற்கே அமைந்த கோவில் இந்த கோவில். மகிஷாசுர மர்த்தினி இந்த கோவிலே இருக்காங்க. ராகு கேது மட்டும் இல்லாம மற்ற கிரகங்களுடைய பரிகாரமும் இந்த கோவிலேயே இருக்கு. இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா சிம்மராசி அன்பர்களுக்கு அவ்வளவு பவர். சிம்மராசிக்காரங்க இந்த கோவில்ல போய் பரிகாரம் எல்லாம் பண்ண வேண்டாம். நீங்க காலடி எடுத்து வச்சீங்கனாலே போதும். உங்களுக்கு என்ன தசாபுத்தி இப்ப உங்க சுயஜாதகத்துல நடந்துட்டு இருந்தாலும் சரி, உங்களுக்கு நிச்சயமா நல்லது நடக்கும். இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்து பாருங்க. நீண்ட நாட்களா உங்களை துன்பப்படுத்திய பிரச்சனைகள், மன அழுத்தங்கள், மற்றவங்களை நம்பி ஏமாந்ததாகட்டும், எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, அது எல்லாமே விலகும். இந்த ஒரே கோவிலுக்கு போயிட்டு வாங்க. போயிட்டு வந்து பாருங்க, நல்ல சேஞ்ச் நிச்சயமா கிடைக்கும். கோவிலுக்கான மேப் லொகேஷன் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்துருக்கோம், வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.